தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அன்று ஆளுநர் அளித்த தேநீர் விருந்தில் கலந்து கொண்ட தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் குறித்தும் ஹெச் ராஜா அவர்கள் குறித்தும் தான் இந்த காணொலியில நம்ம பேச இருக்கோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் அன்றே சொன்னார்கள், ஆரியமும் திராவிடமும் ஒரு நாள் கை குலுக்கி சங்கமிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுபோல ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தன்று தேநீர் விருந்தில் ஐயா ஹெச் ராஜா அவர்களும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் கை குலுக்கி பேசிக் கொண்டிருந்தாங்க. ஹெச் ராஜா அவர்கள் மேல கழக உடன்பிறப்புகள் வந்து மிகப்பெரிய கோபத்துல இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்களுடைய தலைவர் முத்தமிழ் அறிஞர் என்று போற்றக்கூடிய கலைஞர் அவர்கள் குறித்து மிக கொச்சையா ஹெச் ராஜா அவர்கள் பேசியிருப்பாங்க. அதற்கு கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலையில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதையெல்லாம் மறந்து இருப்பது பாத்தீங்க அப்படின்னா உடன்பிறப்புகள் மத்தியில மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்களும் அந்த தேநீர் விருந்துக்கு அழைக்கப்பட்டிருந்தாங்க. அண்ணாமலை கூட வந்து திமுக அமைச்சர்கள் பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த புகைப்படத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. இதை கண்டு கழக ஓபிக்கள் எல்லாம் கலக்கத்தில் இருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அன்றைய தினம் யாருமே வந்து இணையத்துக்கு வரல அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அன்றைய தினம் ஹெச் ராஜா அவர்களும் சீமான் அவர்களும் கை குலுக்கி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் வந்து இணைய ஓபிக்கள் வந்து பல்லு கூட தேய்க்க மாட்டாங்க, பதிவு போட வந்துருவாங்க. அந்த அளவுக்கு கொந்தளிச்சிருப்பாங்க. பாத்தீங்களா பிஜேபியோட பி டீமும் நாங்க சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ஹெச் ராஜா அவர்களும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் கை குலுக்கி இருப்பாங்க. இதை வச்சு இவர்கள் பிஜேபியோட பி டீமு அப்படின்னு சொல்லலாமா? அதாவது தன்னுடைய தந்தையை கொச்சையாக பேசினாரு அப்படின்னா நானா இருந்தா கூட அவரோட கை குலுக்கிறதுக்கு விரும்ப மாட்டேன். ரெண்டாவது ஏதாச்சும் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிப்போம். இந்த இணைய ஒப்பிகளாக இருக்கட்டும், கழக உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், இந்த தலைவரை பத்தி சீமானவர்கள் பாட்டு பாடிட்டாங்க அப்படின்னு கொந்தளிச்ச இந்த உடன்பிறப்புகள் தமிழ் கேள்வி என்று பெயர் வைத்துக் கொண்டு திராவிடத்துக்கு சேவை செய்வதையே நான் வாழ்நாள் வேலையாக பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள்?
தலைவரை பத்தி தப்பா பேசிட்டாரு அப்படிங்கிறதுக்காக உள்ளரங்குல கொந்தளிச்ச எராமீச சுபவீ அவர்கள் இதற்கு என்ன பதிலளிக்க போகிறார்? அதாவது சீமானவர்கள் பேசினா தவறு, ஸ்டாலின் அவர்கள் பண்ணா சரி. அதாவது அறிவாலயத்தை அறிவாலயத்தை சார்ந்தவர்கள் எது பண்ணாலும் நாங்க முட்டு கொடுப்போம், முரட்டு முட்டு கொடுப்போம். இதே சீமான நாம் தமிழர் தம்பிகளும் பேசிட்டாங்க அப்படின்னா வானத்துக்கு பூமிக்கும் குதிப்போம் அப்படிங்கிறத இவர்களுடைய நிலைப்பாடா? அந்த ஆடியோ ரிலீஸ் ஆன டயத்துல இந்த காளியம்மாக்கா பத்தி அண்ணா சீமான் அவர்கள் பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆடியோ ரிலீஸ் ஆன டயத்துல நம்ம தமிழ் கேள்வி செந்தில் அவர்கள் வந்து மிக கோபத்தோட ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருந்தாங்க. அதுல அவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, பாருங்க, உங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய பெண்மணிகளையே வந்து அண்ணன் வந்து இப்படி சொல்றாரு, உங்களுக்கு உண்மையிலேயே அவர் சொன்ன அந்த வார்த்தை, இந்த வார்த்தையெல்லாம் உங்களுக்கு சூடு சொரண வெக்கம் இதெல்லாம் இருந்தா நீங்க கேளுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. இப்ப நான் அவர் பயன்படுத்தின அதே வார்த்தையை நான் பயன்படுத்துறேன். செந்தில் வேலா இருந்தாலும் சரி, செந்தில் வேல் கொடுக்கிற அந்த முரட்டு முட்டை எடுத்துட்டு போயிட்டு இணையத்துல கொடுக்கிற அந்த முட்டு பாய்ஸா இருந்தாலும் சரி, உங்களுக்கு உண்மையிலேயே வெக்கம், மானம், சூடு, சொரணை இதுல எது இருந்தாலும் எப்படி எங்க தலைவர் அச்சப்படுத்தினவரோட நீங்க வந்து எப்படி நீங்க கை குலுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலினை கேட்கறதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா? திமுக தலைவர் உங்களுடைய திராவிட பெருந்தலைவர் கருணாநிதி அவர்களை கொச்சைப்படுத்தினவரை ஏன் கைது பண்ணல அப்படின்னு ஸ்டாலினை குறித்து கேட்கறதுக்கு, ஸ்டாலின் அவர்களிடம் கேட்பதற்கு உங்களுக்கு உண்மையிலேயே திராணி இருக்கா? திராணியை பத்தி நீங்க எல்லாம் பேசலாமா? இன்னும் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம் தமிழர் தம்பிகளை வந்து மூளை செலவு செய்யறாங்க, மூளை செலவு செய்தா அது போன்ற கொள்கைகளை கொள்கைகளை வந்து கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மூளை இருப்பவர்களை தான் மூளை செலவு செய்ய முடியும். மூளை இருந்துச்சு அப்படின்னா அவன் எதுக்கு இருநூறு ரூபாய்க்கு முட்டை கொடுக்குற ஓபியா மாறணும்? மூளை இருந்துச்சு அப்படின்னா எதுக்கு வந்து வாழ்நாள் ஃபுல்லா முட்டை கொடுக்கறதையே ஒரு தொழிலா செந்தில் வச்சுட்டு இருக்கணும்? நீங்க எதை பேசுனீங்களோ அதை வச்சுதான் நான் உங்களிடம் கேள்வி கேட்கிறேன். சூடு சொரண வெக்கம் மானம் இதை பத்தி பேசுவதற்கு இருநூறு ரூபாய்க்கு முட்டு கொடுக்குற உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அதாவது இணையத்துல வந்து அடிக்கடி சொல்றது உண்டு, இந்த பதிவு நான் அதிகமா பாக்குறது உண்டு. ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு, அதை அறியாதவன் வாயில மண்ணு அப்படிங்கிற மாதிரி ஹெச் ராஜா அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் கை குலுக்கிய அந்த நிகழ்வை கண்டு கலக்கத்துல நிறைய ஊப்பிகள் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். நிறைய உடன்பிறப்புகள் பாத்தீங்க அப்படின்னா, எனக்கு கழகமும் வேண்டாம் தலைவரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர்ல வந்து இணைஞ்சதாகவும் நிறைய கேள்விப்பட்டேன். அதாவது இவங்க வந்து மூச்சுக்கு முன்னூறு தடவை சுயமரியாதை, இதெல்லாம் பேசுவாங்க. அதாவது பகுத்தறிவு அது எதுன்னு என்னென்னமோ இவங்க கதை விடுவாங்க. அதெல்லாம் வந்து மற்றவர்களுக்கு, அதாவது இவங்க வந்து ஊருக்கு தான் உபதேசம் செய்வாங்க. இதே நாம் தமிழர்ல வந்து யாராச்சும் தம்பி பேசிட்டா அப்படின்னா உடனே பிடிச்சி கைது பண்றது. இவர்களுடைய இந்த கைது நடவடிக்கை எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எளியவர்களிடம் தான் இவர்களுடைய கைது நடவடிக்கை. இவர்களுடைய கைது நடவடிக்கை வந்து கருணாநிதியை வந்து எவ்வளவு கொச்சையா பேசினாலும் ஹெச் ராஜா அவர்களை இவர்கள் வந்து கைது செய்ய மாட்டாங்க. பாஜகவினர் வந்து எந்த அளவுக்கு இவங்களை வந்து இழிவுபடுத்தினாலும் அதையெல்லாம் துடைத்து கொண்டு செல்லக்கூடியவர்கள் தான். எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எதிர்கட்சியா இருக்கும் பொழுது கோ பேக் மோடி கருப்பு பலூன், ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது welcome Modi வெள்ள பலூன். இவர்கள் வந்து இடத்துக்கு தகுந்தாற் போல இவர்களுடைய அந்த சுயலாபத்துக்காக அனைத்தையும் சமரசம் செய்து கொள்ளக்கூடியவர்கள். இவர்கள் என்றுமே ஆரியத்தை எதிர்ப்பதற்கு திராணி உடையவர்கள் அல்ல என்பதற்கு தேநீர் நிகழ்வே பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய சாட்சியா இருக்கும். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொளியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.